நண்பர்களே, தாஜ்மஹால் காதலின் அடையாளமா அல்லது ஒரு சிவன் கோயிலா? தாஜ்மஹாலின் உண்மையான வரலாறு என்ன? அதன் அதிர்ச்சியூட்டும் மர்மம் என்ன? உலகின் 7 அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படும் வெண்மையான பளிங்கு கற்களாலான காதலின் அடையாளம் என்று அழைக்கப்படும் தாஜ்மஹால். முகலாய மன்னர் ஷாஜஹான் தன் மனைவி அர்ஜுமந்த் பானு, அதாவது மும்தாஜ் நினைவாக இதை கட்டினார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த தாஜ்மஹால் விரைவில் ஒரு கட்டுக்கதையாக மாறிவிடும் என்று தெரிகிறது. 2021-ல் இந்திய தொல்லியல் துறை ஒரு பயங்கரமான கண்டுபிடிப்பை வெளியிட்டது. யமுனை ஆறு வற்றிவிட்டால் தாஜ்மஹால் நம் கண்முன்னே இடிந்து விழுந்துவிடும். இதற்கு காரணம் தாஜ்மஹாலின் அஸ்திவாரமும் கட்டுமான முறையும் தான். இன்று இந்த சிறப்பு பதிவில் தாஜ்மஹாலின் அதிர்ச்சியூட்டும் மர்மங்களை பார்ப்பதற்கு முன் அதன் வரலாற்றை தெரிந்து கொள்வோம். இன்று நாம் உங்களுக்கு ஒரு உண்மையைச் சொல்லப் போகிறோம். அதைக் கேட்ட பிறகு நீங்களும் உண்மையில் தாஜ்மஹாலை ஷாஜஹான் கட்டினாரா என்று கேட்பீர்கள். தாஜ்மஹாலின் வரலாறு 1631-ல் முகலாய மன்னர் ஷாஜஹானின் குழந்தை பருவக் காதலியான மனைவி மும்தாஜ் தன் 14வது குழந்தையை பெற்றெடுக்கும் போதே உயிரிழந்தார். அப்போது ஷாஜஹானும் மும்தாஜும் உத்தரப்பிரதேசத்தின் புர்ஹான்பூர் கிராமத்தில் இருந்தனர். அதனால் மும்தாஜை அங்கேயே தற்காலிகமாக அடக்கம் செய்தனர். ஆனால் பொதுவாகச் சொல்லப்படும் கதைப்படி மும்தாஜ் இறப்பதற்கு முன் ஷாஜஹானிடம் தன் காதலுக்கு ஒரு அழகிய கட்டடத்தை கட்ட வேண்டும் என்று வாக்கு கொடுத்திருந்தார். அதுவே ஷாஜஹானின் வாழ்நாள் இலக்கானது. ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், தாஜ்மஹால் ஆரம்பத்தில் ஆக்ராவில் அல்ல, வேறு இடத்தில் கட்டப்படவிருந்தது. மும்தாஜ் இறந்த பிறகு ஷாஜஹான் புர்ஹான்பூரில் தப்தி நதிக்கரையில் தாஜ்மஹாலை கட்டப்போவதாக அறிவித்தார். ஆனால் அங்கிருந்த மண் அவ்வளவு பலமானதாக இல்லை. அத்துடன் வெளிநாடுகளிலிருந்து வெண்மையான பளிங்கு கற்களை கொண்டு வருவதும் கடினமாக இருந்தது. அதனால் ஆக்ராவில் மும்தாஜின் உடலை மாற்றி அங்கு தாஜ்மஹாலை கட்ட முடிவு செய்தார். ஆக்ரா பெரிய நகரம், யமுனை நதிக்கரையும் சிறப்பாக அமைந்தது. தாஜ்மஹாலை யமுனை நதி இல்லாமல் கட்ட முடியாது என்று உங்களுக்கு தெரியுமா? தாஜ்மஹாலின் மாயாஜால கட்டுமானம். தாஜ்மஹாலின் அஸ்திவாரம் ஒரு சிறப்பு மரமான ஆப்னூஸ் மரத்தால் செய்யப்பட்டது. பொதுவாக மற்ற மரங்கள் ஈரப்பதத்தால் அழுகிவிடும். ஆனால் ஆஃப்னூஸ் மரம் ஈரப்பதம் இருந்தால்தான் வலுவடையும். ஈரப்பதம் இல்லையென்றால் உடைந்துவிடும். அதனால் யமுனை நதியின் ஈரப்பதமே தாஜ்மஹாலை இன்றும் உறுதியாக நிற்க வைக்கிறது. தாஜ்மஹாலை கட்ட 6 வெவ்வேறு நாடுகளிலிருந்து 28 வகையான கற்கள் பயன்படுத்தப்பட்டன. 22,000 தொழிலாளர்கள் 22 ஆண்டுகள் உழைத்து இந்த அற்புதத்தை உருவாக்கினர். தாஜ்மஹாலைச் சுற்றியுள்ள 4 மினார்கள் சாதாரணமாக தோன்றினாலும் அவை வெளிப்புறமாக சற்று சாய்ந்து கட்டப்பட்டுள்ளன.
வெள்ளம், நிலநடுக்கம் அல்லது மின்னல் தாக்கினாலும் மினார்கள் வெளியே விழுந்து முக்கிய கட்டடத்தை காப்பாற்றும். அதனால்தான் 400 ஆண்டுகளுக்குப் பிறகும் தாஜ்மஹால் இன்னும் அழகாக நிற்கிறது. எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தெரியும். காலையில் இளஞ்சிவப்பு, பகலில் வெண்மை, நிலவொளியில் பொன்னிறமாக மாறும். இன்றைக்கும் இப்படி ஒரு கட்டடத்தை கட்டுவது மிகக் கடினம் என்று கருதப்படுகிறது. கருப்பு தாஜ்மஹல் புனைவு. நீங்கள் பார்த்தது வெண்மையான தாஜ்மஹல் மட்டும்தான். ஆனால் இதற்கு ஒரு கருப்பு நிழலும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். பிரெஞ்சு பயணி ஜான் பாப்டிஸ்ட் டவர்னியர் எழுதியபடி ஷாஜஹான் தாஜ்மஹலுக்கு நேரெதிரே யமுனை ஆற்றின் மறுபக்கத்தில் ஒரு கருப்பு தாஜ்மஹலையும் கட்டத் திட்டமிட்டிருந்தார். மும்தாஜுடன் தானும் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்பட விரும்பினார். ஆனால் முக்கிய கட்டடத்தை சேதப்படுத்த விரும்பவில்லை. அதனால் கருப்பு தாஜ்மஹலை தன் சமாதிக்காக கட்டத் தொடங்கினார். அந்த கட்டடத்தின் அஸ்திவாரமும் போடப்பட்டது. ஆனால் அவரது மகன் அவுரங்கசீப் அவரை காவலில் வைத்துவிட்டதால் கருப்பு தாஜ்மஹல் கட்டப்படவில்லை. சில ஆண்டுகளுக்கு முன் ஆக்ராவின் மெஹ்தாப் பாகில் கருப்பு கற்கள் கிடைத்ததாகவும் அது இந்த கதையை உறுதிப்படுத்துவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் பல வரலாற்றாசிரியர்கள் இதை வெறும் கட்டுக்கதை என்கிறார்கள். தாஜ்மஹலின் மறைக்கப்பட்ட மர்மம், தேஜோமஹாலய கோயில் கோட்பாடு. சில வரலாற்றாசிரியர்கள், குறிப்பாக பி.என். ஒக், புருஷோத்தம் நாகேஷ் ஒக், தன் புத்தகத்தில் தாஜ்மஹல் ஷாஜஹான் மும்தாஜின் காதல் நினைவிடமல்ல, மாறாக தேஜோ மஹாலய என்ற பெயரில் இருந்த சிவன் கோயில் என்று 700க்கும் மேற்பட்ட ஆதாரங்களுடன் வாதிடுகிறார். முகலாய அரசவை எழுத்தாளர் முல்லா அப்துல் ஹமீத் லாஹோரியின் பாத்ஷாநாமா பக்கம் 402-403 படி மும்தாஜின் உடல் புர்ஹான்பூரிலிருந்து ஆக்ராவுக்கு கொண்டு வரப்பட்டு மகாராஜா ஜெய்சிங்கிடமிருந்து பறிக்கப்பட்ட அதிசயமாக அழகிய ஆடம்பரமான மாளிகையில் மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த மாளிகைதான் தேஜோ மஹாலய கோயில் என்று ஓக் கூறுகிறார். தாஜ்மஹலின் மையக் குவிமாடத்தின் உச்சியில் உள்ள கலசம், திரிசூல வடிவம், தாமரை அலங்காரம் ஆகியவை இந்து கோயில்களின் அமைப்புகளை ஒத்திருக்கின்றன. மைய அறையில் தொங்கும் அஷ்டதாது சங்கிலி முன்பு சிவலிங்கத்தின் மேல் அபிஷேகம் செய்யும் பொற்கலசத்தை தாங்கியிருந்தது என்று கூறப்படுகிறது. 1658க்கு முன் வந்த டச்சு பயணி ஜான் நியூஹாஃபின் புத்தகத்தில் ஆக்ராவை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் தாஜ்மஹல் கட்டுமானம் பற்றி ஒரு வரி கூட இல்லை. யமுனை பக்கம் உள்ள கதவின் மரத்துண்டு கார்பன் டேட்டிங்கில் ஷாஜஹானுக்கு 300-500 ஆண்டுகளுக்கு முந்தையது என்று தெரிய வந்தது. மும்தாஜ் 1631-ல் இறந்தார். ஆனால் தாஜ்மஹல் கட்டுமானம் 1632-ல் தொடங்கியது என்றால் 1631-லேயே அவர் தாஜ்மஹலில் அடக்கம் செய்யப்பட்டார் என்று எப்படி சொல்ல முடியும்?
ஓக் உள்ளிட்டோர் கூறுவது, உண்மையில் தேஜோ மஹாலய என்ற பழங்கால சிவன் கோயிலை ஷாஜஹான் கைப்பற்றி இஸ்லாமிய தோற்றம் கொடுத்து மும்தாஜின் சமாதியாக மாற்றினார். ராம ஜென்மபூமி, ஞானவாபி, குத்ப் மினார் போலவே இதுவும் ஒரு கோயில் மீது கட்டப்பட்ட மசூதி சமாதி என்று அவர்கள் வாதிடுகிறார்கள். இந்த கோட்பாடு இன்றும் பெரும் சர்ச்சைக்குரியது. பெரும்பாலான முக்கிய வரலாற்றாசிரியர்களும் தொல்லியல் வல்லுநர்களும் இதை நிராகரிக்கின்றனர். ஆனால் இந்த விவாதம் தொடர்கிறது. நண்பர்களே, இன்று நாம் பார்த்த உண்மைகளை ஒரு நிமிடத்தில் மனதில் பதிய வைத்துக் கொள்வோம். தாஜ்மஹல் வெறும் கல்லும் பளிங்கும் அல்ல, அது ஒரு நாகரிகத்தின் கண்ணீர், ஒரு சனாதன சாட்சி. அது காதலின் கதையா அல்லது ஆக்கிரமிப்பின் அத்தியாயமா? இன்று உலகம் லவ் சிம்பல் என்று போற்றுகிறது. ஆனால் நம் இரத்தத்தில் ஓடும் சனாதன தர்மம் கேட்கிறது, இது தேஜோ மகாலயம், இது சிவனின் ஆலயம். யமுனை வற்றினால் தாஜ்மஹல் இடிந்து விழுமாம். இல்லை, உண்மை வெளிவந்தால்தான் உண்மையில் அது இடியும். பொய்யின் முகமூடி இடிந்து சிவலிங்கத்தின் ஜோதி மீண்டும் பிரகாசிக்கும். இந்தியாவின் இரத்தத்தில் சனாதனம் ஓடுகிறது. எத்தனை முறை அழித்தாலும், எத்தனை முறை மறைத்தாலும் உண்மை ஒரு நாள் வெல்லும். நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு எப்படி இருந்தது? கமெண்டில் உங்கள் கருத்தை தெரிவியுங்கள். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தொடர்ந்து கொண்டு வருவோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பகிருங்கள். அடுத்த முறை ஒரு புதிய சுவாரஸ்யமான பதிவுடன் சந்திப்போம். அதுவரை தொடர்ந்து பாருங்கள்.